இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So AI to KL calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 717. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 954, 960. சரிங்களா? 1/8/2025 அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 514, 226. சரிங்களா? அந்த 226க்கு நம்ம நேற்று கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஒரு நாள் முன்னாடி கொடுத்துருந்தோம். ஸோ அடுத்த நாள் ஹிட் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா கொஞ்சம் என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். சரிங்களா? எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள், எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்பர்ஸ் இன்னும் கொஞ்சம் கம்மியாகவும் எடுத்து கொடுப்போம். சரிங்களா? ஒருத்தர் 100 நம்பர் கொடுக்குறேன்னாரு. 100 நம்பர்லாம் யாருமே இங்கே கொடுக்கறது இல்லைங்க. 1000 ஜோடி இருக்குது. சரிங்களா? 1000 பேரில் நம்ம இங்கே எடுத்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 தான் எடுத்து கொடுக்குறோம். 10லேருந்து 12 தான். சரிங்களா? அவர் அப்படி நினைக்கிறார். ஒரு சொல்கிற மாதிரி எல்லா வியாதிக்கும் ஒரே மருந்தில் குணமான மாதிரி அவர் கேட்குறாரு. 3 சாய்ஸ் எல்லாம் யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அப்படி கொடுத்தா சொல்லுங்கள், நம்ம அங்கே நம்மளே அங்கே சேர்ந்து ஃபாலோ பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதாங்க நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ அவர் சொன்னதுக்காக நான் சொல்கிறேன் நான். என்னோடய நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம 10லேருந்து 16, 10லேருந்து 15 வின்னிங், இந்த மாதம் வந்து 16 வின்னிங் கொடுத்துட்டோங்க. சரிங்களா? 16 ஏபிசி வின்னிங் இந்த மாதம் கொடுத்துட்டோம். டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். கண்டிப்பாக என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப். சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இல்லை இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப், சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் நாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதில் வந்து 5 ஜோடி எடுக்கணுங்க, சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஷேர் பண்ணுவோம், அதிலேருந்து நீங்கள் 5 பேர் எடுக்கணும், சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஒரு guessing கொடுப்போம், சரிங்களா? அதை ரெண்டையும் மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லி வின்னிங் உங்களை தேடி வருங்க, சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இந்த விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். இப்போ சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில், சரிங்களா, 7 9 1 0, பி போர்டில் 1 6 3 8, சி போர்டில் 7 8 1 9 4ங்க. இதில் ஒரு நம்பர் நீங்கள் மாற்றிக்கோங்க, சரிங்களா? மாற்றிக்கோங்கன்னா அது உங்களுக்கு டெய்லி வீடியோ பார்க்குறவங்க, ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். நீங்கள் ரெகுலராக பார்க்கணுன்றதுக்காக தான் அதை நீங்கள் மாற்றிக்கோங்க, பார்த்துக்கோங்கன்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அந்த விஷயத்துக்காக தான் வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம இது பண்ணுறோம். ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு அது புரியும், தெரியும். அந்த ஒரு ரீசனுக்காக தான் சொல்கிறோம். அதை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ முக்கியமான நம்பர்ஸ், சரிங்களா, அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் இப்போதைக்கு மார்க் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு போர்ட்லேயும் ஒவ்வொரு நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம், பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். ஏபிபிசிஎஸ்சியில் இந்த 7 7 அப்படி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். 7 7 8 8 7 8 2 8 1 1 0 1 1 6 2 4 4 4, சரிங்களா? 1 8 0 8 3 3 0 0. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் கொடுத்துருப்போம், சரிங்களா? அதுதாங்க அதிகப்படியான கணக்கில் இருக்குது, சரிங்களா? அதுக்காக சொல்கிறோம், டபுள்ஸ் கொடுத்துருப்போம். அது வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் நான் அதிகப்படியான கணக்கில் நான் போகக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நான் 7 8க்கு அதிகப்படியான கணக்கில் போகிறேங்க. 7ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் கண்டிப்பாக போர்டில் இருக்கணும், சரிங்களா? சப்போர்ட்டுக்கு 1ஆம் நம்பர் கொடுக்குறேன். என்னுடைய guessing இப்படி தான் அமைஞ்சிருக்கு. உங்கள் கெஸ்ஸிங்கோடு அமைஞ்சிருந்தால் நீங்கள் மேட்ச் பண்ணிக்கோங்க. இந்த 0 என்ன 4 என்னன்றதும் பழைய வீடியோஸை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா வந்து வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்றதுக்காக தான் சொல்கிறோம். நம்ம எந்தளவுக்கு guessing எடுத்து கொடுத்துக்கிறோன்னு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா தெரியாதுங்க. நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்திருக்கும். இப்போ இதில் கொடுத்துருக்கோன்னா இந்த நம்பர் மிஷின் நம்பரில் வந்திருக்கும். இது ட்ரையல் 1, ட்ரையல் 2, ரிசல்ட்டில் இது வந்திருக்கும். அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக சொல்கிறோம். நீங்கள் போய் அது வீடியோ பார்த்தீங்கன்னா தான் இது ஏன் இதுவளோ இத்தனை ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், 7 8 தான், 2 நம்பர் தான் ஆல் போர்டு, இதை ஏன் சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம், இதை ஏன் கொடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். தெரியலன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட வந்து காசை பணமாக எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம், சரிங்களா? உங்கள்கிட்ட வந்து எதிர்பார்க்குறது வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்றுலாம் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதை விட பார்த்தீங்கன்னா எம்சி guessing குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் 2D winning கொடுத்துட்ருக்கோம். அதுக்காக சொல்கிறோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப்புக்கும் அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மீண்டும் சொல்கிறேங்க, வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து நீங்கள் ஒரு 5 ஜோடி எடுக்க முடியுங்க. சரிங்களா? 5 செட்டு எடுக்க முடியும். அப்புறம் மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை மேட்ச் பண்ணி டெய்லியும் 3D தட்டி தூக்க முடியும். சரிங்களா? இதை தான் நம்ம ரெகுலராக சொல்கிறோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள், வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருங்க. சரிங்களா? அது பண்ணாமல் வரல நம்பர் அதிகமாகுது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காதிங்க. இதை நீங்கள் பண்ணிங்கனாவே நீங்கள் 5 நம்பர் தான் சூஸ் பண்ணுவீங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே 5 நம்பர் மட்டும்தான் நீங்கள் எடுப்பீங்க. அப்படின்றப்ப உங்களுக்கு 5 ஆப்ஷன்லேயே உங்களுக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வரும். அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தோம்னா 4D, 5D, 6D எல்லா நம்பருமே எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ 28 0 1 1ங்க. சரிங்களா? நேற்றே நம்ம கொடுத்துருந்தோம், மீண்டும் வருது, மைண்டில் வச்சுக்கோங்க. 101 இந்த நம்பர் தான் திருப்பி எழுதியிருக்கேன். ஒன்று இது ஒரு நம்பருங்க, இது 10 நம்பரு, இது ஒரு 20 நம்பர்லாம் சொல்லாதீங்க. பாருங்கள், நம்பரை ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணுங்கள். இந்த நம்பருக்கு இந்த நம்பர் ஒரு வேளை பவரில் கொடுத்துருக்காங்களா, அதே பவரில் கொடுத்துருக்கேன். ஏறக்குறைய இந்த நம்பர் இந்த நம்பரும் ஒரே நம்பர் தான். சரிங்களா? அப்படி தான் நீங்கள் எடுத்து அதை யூஸ் பண்ணணும். அதை விட்டுட்டு இங்கே ஒரு நம்பர் இருக்குது, அங்கே ஒரு நம்பர் இருக்குது அப்படிலாம் சொல்லாதீங்க. அது வந்து எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா 1000 ஜோடியில் நாங்கள் இப்போ மாதத்துக்கு ஒரு 15 வின்னிங் நம்ம ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுக்குறோம். அதில் டேரக்ட் 3 4 கொடுக்குறோன்னா யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு guessing எடுத்து கொடுக்கணும். அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சும்மா கமெண்ட் பண்ணிட்டுக்காதீங்க. தெரியுங்களா? விருப்பம் இருக்கிறவங்க எடுத்து பயன்படுத்துங்க. அதிகமாக இருக்குன்னு தோன்றுங்க விட்டுருங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 28 323ங்க. அதேமாதிரி 3 3 4 இந்த 2க்கு பதிலாக 4 போட்டிருக்கோம். சரிங்களா? 81 2 4 4. அதேமாதிரி 4 4க்கு நடுவில் 6 போட்டிருக்கோம். 4 6 4. சரிங்களா? ஒரே பேட்டர்ன் தான். அதேமாதிரி 294 492 சேம் நம்பர். ஒன்றாவது ஃபார்முலா ரெண்டாவது ஃபார்முலா வந்தக்கூடிய நம்பர் இதுதான். இதில் ஒரு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ டி போர்டு வந்து D number, D board வந்து 8 வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா அதிகப்படியான கணக்கெலாம் நம்ம 8 தான் கொடுத்துருக்கோம், 2 8 தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து 8 6க்கு போகலாங்க. சரிங்களா? டி போர்டு வந்து 8 6க்கு போகலாம். என்னுடைய கணக்கு 8க்கே போகலாம். நீங்கள் யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 4 ஃபார்முலா இருக்கிறத பார்த்துடலாங்க. 4 0 16. சரிங்களா? இங்கே சொன்னோம் இல்லைங்களா, இந்த நம்பரே தான் 616 அப்படியே பவர். அதே மாதிரி 7 872 282. சரிங்களா? இது உங்களுக்கு தெரியும். 282 ரொம்ப நாளாக கொடுத்துட்டுக்கூடிய ஒரு நம்பர் தான், ஒரு ஃபாலோயிங் நம்பர். நேற்று அடிச்சிருச்சிங்க. சப்போஸ் ரிசல்ட்டிலே திரும்ப உருட்டுனாங்கன்னா அப்படி வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அதேமாதிரி 691, 169 இந்த மாதிரியான நம்பருங்க. ஃபாலோயிங் நம்பர் 696 பார்த்தீங்கன்னா தெரியும். 6 6 1 6லாம் அதிகமாக இருக்கும். பயன்படுத்திக்கோங்க. 1 6 கொடுத்துருப்போம், 6 6 கொடுத்துருக்க மாட்டோம். மிஷின் நம்பரை பார்த்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டபுள்ஸ் தான் வருன்ற மாதிரி நம்ம guessing அமைஞ்சிருக்கு, அதுக்காக சொல்கிறோம். 877 ஒரு ஃபாலோயிங் நம்பர், 098 089 ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. சரிங்களா? பயன்படுத்திக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 6ல் இருக்கக்கூடிய ஃபார்முலாவில் கூடியதான் 582 599. சரிங்களா? 582 599 529 925. ஸ்க்ரீன்ஷாட்டை பாருங்கள், தெரியும். அதேமாதிரி 8 648 406ங்க, 991 798 862 365 இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுப்போம். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. காரணம், ஒரு மாதத்துக்கு 10லேருந்து 15 வின்னிங் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? டெய்லியும் 2D winning கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து எம்சி guessing குரூப்பில் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், KLDS அந்த மாதிரி நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ போடல அப்படின்னா மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டும் சரி, மிஷின் நம்பர் சரி மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.